குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Tiruppur மாநகராட்சியில் குப்பைகளை அப்புறப்படுத்தும் பணிகள் கடும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. கிடைக்கும் பாறைக்குழிகளில் மாநகராட்சி குப்பைகள் கொட்டப்பட்டு வந்த நிலையில் மக்களிடையே எதிர்ப்பு கிளம்பியது. நாள் ஒன்றுக்கு சேகரிக்கப்படும் எழுநூறு டன் குப்பையை அப்புறப்படுத்த தினமும் நாற்பது லட்சம் செலவிடப்படுகிறது. இருந்தும் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகே உள்ள பாறை குழிகளில் கொட்டுவது நியாயமா என மக்கள் கேட்கின்றனர். குப்பை கொட்ட வரும் லாரிகளை சிறைப்பிடித்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் மாநகராட்சி அதிகாரிகள் திக்குமுக்காடி வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இப்போது Sulur விமானப்படை தரப்பில் இருந்தும் Tiruppur மாநகராட்சியின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. Tiruppur இச்சிப்பட்டி அருகே பாறைக்குழிகளில் மாநகராட்சி குப்பைகள் கொட்டப்பட்டு வந்தது. அங்கிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில்தான் Sulur விமானப்படை தளம் உள்ளது. குப்பைகளால் போர் விமானங்கள் பறப்பதற்கு இடையூறு ஏற்படும் என கணித்த விமானப்படை அதிகாரிகள் இச்சிப்பட்டியில் ஆய்வு நடத்தினர். மொத்தமாக சேகரிக்கப்படும் குப்பைகள் அடிக்கடி தீப்பிடிக்க வாய்ப்பு உள்ளது. இது பெரிய அளவில் புகை மூட்டத்தை உண்டாக்கி அவை மேல் நோக்கி எழும்பும். இங்கிருந்து வெறும் நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்குள் விமானப்படை தளம் இருப்பதால் அது விமானிகளின் பார்வை திறனுக்கு இடையூறு உண்டாக்கும் என்கின்றனர். மேலும் குப்பையில் பலவிதமான கழிவுகள் இருப்பதால் அவற்றை உண்ண அங்கே கழுகு வரும். போர் விமானங்கள் பறக்கும் பகுதியில் இது பெரிய ஆபத்தை உண்டாக்கும் வாய்ப்பு உள்ளது என தெரிவிக்கப்பட்டது. இதனால் Sulur விமானப்படை தளம் அருகே கொட்டப்பட்ட குப்பைகளை அகற்ற விமானப்படை அதிகாரிகள் உத்தரவிட்டனர். இப்படி எல்லா வகையிலும் குப்பைகளை அப்புறப்படுத்த சிக்கல் நீடிப்பதால் Tiruppur கலெக்டர் ஆபீஸில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. அதில் அமைச்சர் சாமிநாதன், விமானப்படை அதிகாரிகள், Tiruppur மேயர் தினேஷ்குமார், போலீஸ் உயரதிகாரிகள் பங்கேற்றனர். குப்பை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண நடவடிக்கை எடுப்பது குறித்து கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது.